ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, அஹ் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கல்யாண் சில்க் சேலம்ல இருந்து உமன்ஸ் டே அதுவுமா உமன்ஸ்க்காக ஏதாவது கிஃப்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சோ நாங்க வந்து இன்னைக்கு ஒரு பிளேஸ்க்கு வந்து வந்திருக்கோம். சோ இங்க இருக்கக்கூடிய உமன்ஸ்க்கு நம்மளுடைய சேலம் கல்யாண் சில்க்ஸ் சார்பாக கிஃப்ட்ஸ் எல்லாமே வந்து கொடுக்க போறோம். சோ யாருக்கு அந்த கிஃப்ட் போக போகுது, என்ன கிஃப்ட் கொடுக்க போறோம் அப்படிங்கறது எல்லாமே இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். நாங்க பார்க்கலாம். சோ எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோ நம்மளோட சக்தி கைலாஷ் காலேஜுக்கு தான் வந்திருக்கோம். நீங்க நம்மளோட சேலம் கல்யாண் சில்க்ஸ் வந்திருக்கீங்க.
எங்க யூனிஃபார்ம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ரொம்ப வருஷமா அங்கதான் வாங்கிட்டு
பார்றா, அப்ப நீங்க எங்களோட ரெகுலர் கஸ்டமரா?
கண்டிப்பா.
The collections are very trendy.
இருக்கேன். கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா இருக்கு.
ஓகே, சூப்பர்.
எல்லாமே திரும்பி பாக்குற அளவுக்கு எங்க வாங்குனீங்க சாரின்னு கேக்குற மாதிரி இருக்கும்.
அப்படி இருக்கு இல்லையா? Okay
And I hope all the customers will like it.
இந்த ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸா நிஜமாவே எல்லா ஃபெஸ்டிவல்ஸ் விட என் கிட்ஸ், எங்க வீட்டுல எல்லாருமே அங்கதான் பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
ஓகே.
யூனிக் கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
சோ இந்த இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய யூனிஃபார்மே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சேலம் கல்யாண் சில்க்ஸ்ல தான் வந்து எடுத்திருக்காங்க.
நாங்க அங்கதான் போய் வாங்குவோம்.
வருஷம் வருஷம் அங்கதான் இருக்கு. என்ன இன்னைக்கு இவங்களுக்கு எல்லாத்துக்கும் சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாரும் நமக்கு சர்ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சேலம் கல்யாண் சில்க்ஸ்ல ரெகுலரா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்களாமா.
எவ்வளவு ஷாப்ஸ் வந்தாலும் நமக்கு ஃபார் எவர் எப்பவுமே அதுதான் நல்லா இருக்கு.
ஓகே, எப்பவுமே வந்து ஃபார் எவர் Kalyan Silks Salem தான் இல்லைங்களா?
ஆமா.
Bye bye.